ஏ சத்யா, சுவாமி, சீக்கிரம் ரெடி ஆகுங்க, எல்லாரும் இப்ப வந்துருவாங்க. இவ்வளோ ரெண்டு பேரும் ரெடியாகி வரதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்துருவாங்க. அம்மா இன்னும் வரலையே. ஃபோன் பண்ணி பார்க்கலாம், ஒரு 5 நிமிஷம் கழியட்டும். சரி, நம்ம எல்லாம் எடுத்து வச்சிட்டோமா? கரும்பு, மஞ்சள், காய்கறி, பழம், பானை, விளக்கு, குடம் எல்லாமே எடுத்துட்டோம். அரிசி எடுத்துட்டோம், எல்லாமே எடுத்துட்டோம். ஏதாவது விட்டு போச்சா என்னன்னு தெரியல. லிஸ்ட்ல இருந்தது எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஐயா, நெய் டப்பா வைக்கலையே. இப்போ என்ன செய்யுதுக்கு? கடையில் போய் தானே வாங்க வேண்டியது இருக்கு. இந்த பிள்ளைங்கள போக சொன்னாலும் போக மாட்டாவ. ராணிமா, ஏ மக்களே, வந்துட்டியா? அம்மா எங்கம்மா? அம்மையும் சுவாமியும் வந்துட்டே இருக்காவ. நான் சைக்கிள் வந்துட்டேன். அப்படியா? சரி சரி, வரட்டும். சுபினே, நீ வந்தாதான் கொள்ளலாம். மக்களே, நான் வந்து பைசா தந்துவிடே. நான் பக்கத்துல இருந்த சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒரு அரை கிலோ நெய் வாங்கிட்டு வரியா? அரை கிலோ நெய்யா? எந்த நெய் வாங்கணும்? ஏதாவது நல்ல நெய்யா பார்த்து வாங்கிட்டு வா. அரை கிலோ பாட்டில் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வரியா? சரிம்மா, பைசா தந்துடுங்க, வாங்கிட்டு வரேன். அக்கா எல்லாம் எங்க? அவளும் ரெண்டு பேரும் உள்ள ரெடி ஆயிட்டு இருக்காவ. நீ போய் பாரு, அம்மா பைசா எடுத்துட்டு வரேன். சரிம்மா. நல்ல வேளை இவன் வந்தான், இல்லைன்னா நம்ம போக வேண்டியதா இருந்திருக்கும். ராணி உள்ள வேலையா இருப்பா போல இருக்கு, ஆளே காணதுக்கு இல்லையே. எல்லாம் எடுத்து வச்சிட்டா போல இருக்கே. ஏ அம்மா, பொங்கல் படிக்க இதெல்லாம்? ஆமா, இது எல்லாமே நீங்களே வாங்கிட்டு வந்தீங்களா? ஆமா மக்களே, நானு, ராணி சித்தி, மாரி செல்வி சித்தி, அப்புறம் அந்த சின்ன பொண்ணு அக்கௌண்ட்லாம் அவங்க வண்டியில போய் தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தோம். பாட்டி, எதுக்கு இவ்வளோ வாங்கி வச்சிருக்கீங்க? இவ்வளோ காய்கறி, கரும்பு, அரிசி, பருப்புன்னு எல்லாம் வாங்கியிருக்கீங்க. இது எல்லாத்தையும் அவங்க ஒத்திக்க சாப்பிடுவாங்க? இது அவங்க ஒத்தைக்கு சாப்பிட்றதுக்கா இவ்வளோத்தையும் கொடுத்து விடுவோம்? உங்க சொந்தக்காரியவங்களுக்கு, மாதிரி பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் பொங்கல் விடுறதுக்கு இதுல இருந்து தான் கொடுப்பாங்க. மாதிரி பையன் வீட்டுக்கு கொடுக்கும்போது இந்த மைனி முறையில் இருக்கக்கூடியவங்க தானே தாலி கட்டுவாங்க, அவங்களுக்கும் கொடுப்பாங்க. அவனுக்கு அப்படி ஒன்றும் இல்லை, அதனால யாருக்கு கொடுக்காவளோ என்னவோ தெரியல. எல்லாரும் சில வீட்ல எல்லாம் நிறைய கொடுப்பாவ. இது கிடையாது, ரெண்டு மூணு மூட்டை அரிசி, காய்கறி, அது இதுன்னு எல்லாம் கொடுப்பாவ. அது ஒவ்வொருத்தங்க வசதியை பொறுத்து இருக்கும். நம்மளும் இதோட நிறைய கொடுத்துருக்கலாம். ஆனால் என்ன பண்ணதுக்கு, உங்கள் அம்மையும் அப்பாவும் தான் இல்லைல்ல, அதனால முறைக்கு கொஞ்சோண்டு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். எது இதுவா கொஞ்சம்? இதுவே நிறைய தான் இருக்கு. மக்களே, நல்ல நெய்யை பார்த்து வாங்கிட்டு வா. ஆ சரிம்மா. பாட்டி. டேய் சுபின், நீ வந்துட்டியாடா? ஆமா, நான் சைக்கிள்ல வந்துட்டேன். எங்க அம்மையும் சுவாமி இனிமே தான் வருவா. அப்படியா? நான் ரெண்டு பேரும் வந்திருப்பாங்கன்னு தான் நினைச்சேன். என்னம்மா நீங்க ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கீங்க, அப்பா வரலையா? அவரு வராம இருப்பாரா? இப்ப வருவாரு. நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம். பஸ் கிடைச்சா வந்துட்டோம். அவர் வாரேன் அப்படின்னாரு. மகளே சுபி, நீ போய் வாங்கிட்டு வா. ஆ சரிம்மா. மகளே, சைக்கிள்ல பார்த்து பத்திரமா போ. ஆ சரிம்மா. இவன் எங்கிட்டி போறான்? இம்மா, எல்லாம் வாங்கிட்டோமா? நெய் டப்பா வாங்கணும்ல, நெய் வாங்கல? ஐயா ஆமா, மறந்தே போயிட்டே. நானும் நேரத்தெல்லாம் நினைச்சிட்டே இருந்தேன், உங்ககிட்ட சொல்லணும்னு மறந்துட்டேன். அதான் இங்கே பக்கத்து ஒரு கடை இருக்குல்ல, அதுல போய் வாங்கிட்டு வான்னு பைசா கொடுத்து அனுப்பி விட்டுருக்கேன். அம்மா, நீ இதில் பாருமா, ஏதாவது இனிமே விட்டு போயிருக்கா வாங்க மாட்டேன்ட்டு. இல்லாட்டி நான் நல்லா ஞாபகமாக தான் லிஸ்ட் எழுதுனேன். லிஸ்ட்ல உள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டோம். எல்லாமே இருக்கு ராணி, எதுவுமே விட்டு போகல.
ஆமா, ஜனனி இன்னும் வரலையோ? இல்லம்மா, மணி 2:30 ஆகல, இப்ப வந்துருவா நினைக்கேன். ராம் கிட்ட சொன்னேன், இதுல கொண்டு வந்து விட்டுட்டு மாடி நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ, நாங்க எல்லாத்தையும் கொண்டு வரோம் அப்படின்ட்டு. அவ வீட்ல இருந்தே ரெடி ஆகி வராளா இல்ல இங்க வந்து தான் ரெடி ஆகுறாளா ஒன்றும் தெரியல. நேராயிட்டே இருக்கலாம். ஒரு 3:30க்காவது கிளம்பணும். 3-4 மணிக்கு மேலே நல்ல நேரம் கிடையாது. 3, 3:30லேருந்து 4 மணி வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. அப்படியா? சரிம்மா, அதுக்குள்ள வந்துருவான்னு நினைக்கேன். நீங்க உள்ள வாங்க, நான் டீ போட்டு வச்சிருக்கேன். இது இப்போ நம்பி சாப்பிட்டுட்டு வரோம். இருக்கட்டுமா, வா. வெயிலோட வந்தில்ல, ஒரு டீயை தான் குடி, இல்ல ஜூஸை தான் போட்டு தரட்டா? சித்தி, அவங்க ரெண்டு பேரும் எங்க? அண்ணா ரெண்டு பேரும் ரூம்ல தான் கிடக்காவம்மா, நீ போ, நான் உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி சித்தி. ஏம்மா, நீ நந்தினி வரும்போது அக்கா ஒன்றும் சொல்லலையா? இல்ல டி, அவன் ஒன்றும் சொல்லலை. நானும் கொஞ்சம் அசால்ட்டா அப்படின்னு நின்னனா, அதுக்கு அவளே என்கிட்ட கேட்ட பத்துக்க, ஏம்மா நீ போகலையா, ஏதோ பொங்கப்படி கொடுக்க போறேன்னு சொன்னியா, நீ ஏன் இன்னும் போகல அப்படின்னு அவளே கேட்கா. ஆ அப்படியா? ஆமா, அவளவே கேட்டாலும் நானே கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டேன். சரி, அவளை நான் கூப்பிடவும் செய்யலை, அவள் வரமாட்டான்னு தெரியும். அதான் கரெக்டாக அந்த 2, 2:30 மணிக்கு ஒரு பஸ் இருந்துச்சா, டக்குன்னு ஏறிட்டு என்ன கொண்டு வந்து விட்டுட்டான். ஆ சரிம்மா, வா, உள்ள போய் ரெடி ஆகிட்டே பேசுவோம், நேராயிட்டு இருக்கலாம், இப்போ எல்லாரும் வந்துருவாங்க. ஆ சரி சரி. ஐயோ, மணி 3 வேற ஆயிட்டு இருக்கே. இந்த வீடை வேற தூத்து போட சொன்னேன் இந்த பூமாரிட்ட. பூமாரி, ஏ பூமாரி, ஏ பூமாரி, என்ன மக்களே செஞ்சுட்டு இருக்க? அம்மா, நான் கிச்சன் எல்லாம் தொடச்சு போட்டுட்டு இருந்தேன். சரி தொடச்சிட்டியா? மக்களே, வீடு மட்டும் கொஞ்சம் தூத்து போடுறு. அம்மா முத்தத்தை தூத்து ஒரு கோலத்தை போடுங்க. 3 மணி ஆயிட்டு மக்களே, எல்லாரும் இப்ப வந்துருவாங்க. அம்மா, சாமி ரூம் நீ க்ளீன் பண்ணிட்டியா? ஐயா இல்ல, நேத்து சாமி போட்டோ போட்ட பூவெல்லாம் அப்படியே இருக்கு மக்களே. எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த வீடையும் தூத்து போட்டு கை காலெல்லாம் கழுவிட்டு விளக்கையும் ஏத்திடு. ஏம்மா, நீ தானே சொன்ன அண்ணி தான் வீட்டுக்கு வந்து விளக்கு ஏத்தி வைப்பாங்கன்னு. ஐயா ஆமா, அவ தானே வீட்டுக்கு வந்து விளக்கு ஏத்தணும். சரி அப்ப நீ ஒண்ணு பண்ணு, சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நான் பூவை தொடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன், அதை எடுத்து எல்லா போட்டோவும் அழகா போடு. நிறைய இருக்கு, சீக்கிரம் போமாக்கா. ஆ தெரியுமா, நான் வீடை தூக்கி. உங்க அப்பா எங்க மக்களே போனா? அப்பா என்ன பின்னாடி தான் கை காலெல்லாம் கழுவிட்டு நிக்காங்கம்மா, இப்ப வந்துருவாவ. ஆ சரி சரி. இது அங்க என்ன பாத்துட்டு நிக்க? இம்மா, இதுல என்னதெல்லாம் இருக்கு? நிறைய பாத்திரம் இருக்கால இருக்கு. இட்லி, சாம்பார், சட்னி இருக்கு, மாதிரி வடை, கேசரி. இம்மா, கேசரியும் இருக்கா? கேசரி இன்னும் கொண்டு வரல, மிச்சத்தை எல்லாம் கொண்டு வந்தாச்சு. கேசரி செஞ்சுட்டு இருக்காங்களா, இப்ப வந்துரும். ஐ, எனக்கு கேசரி நல்லா பிடிக்கும். சரி இது எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட முடியும். இப்போ வீடெல்லாம் தூத்து போடு, மணி 3 ஆயாச்சு, ஒரு 3:15க்குள்ள அவங்க வந்துருவாங்க. ஆ சரிம்மா, நான் என்ன போறேன். ஐயோ, நமக்கு பதட்டத்துல கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது.
என்ன மச்சான், மூஞ்சியில ஒரே சிரிப்பு? என்ன இருக்காதா? கடைசி அந்த வீட்டை விட்டு எப்போ போனோன்னு ஞாபகம் இருக்கா? <laughs> இருக்கு இருக்கு. இறங்கு மச்சான்.
வெளியே பைக்கு சத்தம் கேக்கு, ராம் வந்துட்டான் போல இருக்க.
ஏம்மா.
வா மக்களே, உள்ள வா.
ஏம்மா, என்னம்மா இதெல்லாம்?
இது யாரு? கார்த்தியா? வா மக்களே, ஏறி.
ஆ வரேன் ஆண்டி. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
உங்க அம்மா தங்கச்சி எல்லாம் வரலையா?
வீட்டில் பொங்கலுக்குள்ள வேலையெல்லாம் ஆண்டி, அதனால பிஸியாக இருக்காங்க.
அப்படியா? வர சொல்லு மக்களே, ஃபோன் பண்ணி.
ஆ சரி ஆண்டி, நான் ஃபோன் பண்ணிக்கே, அவங்க ஃப்ரீயாக இருந்தால் வருவாங்க.
சரி இருங்க, என்ன நின்னே பேசிட்டு இருக்கீங்க? இருங்க மக்களே, ராம் இருக்க சொல்லு.
ஆ சரிம்மா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்ட மக்களே.
இம்மா இது என்னது பின்னாடி பாத்திரம் மண்டெல்லாம் நிறைய இருக்கு.
இதுவா எல்லாரும் வருவாங்களா, வந்தவங்களுக்கு சாப்பிட வச்சுலாம் அனுப்பணும். அதனால இட்லி, சாம்பார், சட்னி, வடை, கேசரி இவ்வளோத்தையும் நான் மத்தியானமே ஆர்டர் கொடுத்துட்டேன். கேசரி மட்டும் இன்னும் கொண்டு வரல, மிச்சம் எல்லாத்தையும் கொண்டு வந்தாச்சு.
இம்மா அப்படியா? நானே உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேம்மா, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு ஏதாவது வச்சு அப்புறம் அனுப்பலாம் அப்படின்ட்டு.
எனக்கு தெரியாத மக்களே, அதனால தான் அவங்க வாரேன்னு சொன்னதோடி ஃபோன் பண்ணி உங்க அப்பாட்ட சொல்லிட்டுல, அவர் உடனே போய் ஹோட்டலில் ஆர்டர் கொடுத்து நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு கொண்டு வச்சாச்சு.
அப்பா எங்கேம்மா?
பின்னாடி தான் நிற்க மக்களே, தோட்டத்துலேருந்து வரும்போது லேட் ஆயிட்டு, அதனால ஒரேடியே நான் குளிச்சுட்டே வந்திருக்கேன் அப்படின்னு நிற்காவ.
அப்படியா? பூமாரி?
அவன் அந்த வீடெல்லாம் தூட்டு நிற்காம இப்போ எல்லாரும் வருவாங்களா? ஜனனியை நீ கொண்டு போய் விட்டியா?
ஆமாம்மா, அவள் அங்கேயே போய் ரெடியாவே அப்படின்னா அதனால சேலை எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு அவளையும் அங்கே விட்டுட்டு வரேன்.
ஆ சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, நான் உங்களுக்கு குடிக்க தான் எடுத்துட்டு வரேன்.
இம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு செய்யி.
வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே.
இம்மா எல்லாருக்கும் காப்பி எங்கே வச்சோமா கொடுப்பீங்க? வீட்டுக்குள்ளே வச்சா?
இல்லை மக்களே, தளத்தில் தான் கொஞ்சம் வந்து இது இருக்குல்ல, ரெண்டு பெஞ்சு கிடக்கலாம், அதில் ரெண்டு சேரை போட்டு அங்கே வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இல்லைங்கன்னா ஹாலில் வச்சு கொடுக்கணும்னாலும் கொடுப்போம். ஆனால் எல்லாருக்கும் இருக்கிறதுக்கு இடம் வேணும்ல.
ஆமாம்மா, பின்னாடி தளத்துலேயே வச்சு கொடுப்போம்.
ஆ சரி.
ராம் வா, நம்ம அந்த பெஞ்சு அந்த சேர்லாம் எடுத்து போடுவோம். ஆ சரி கார்த்தி. அம்மா நீங்கள் வேலையை பாருங்க, நான் அங்கே போய் பார்த்துக்கிட்டேன்.
ஆ சரி மக்களே. பிள்ளைங்க இருந்தால் தான் வீடே கலகலான்னு இருக்கு. என் பையன் வந்ததுக்காக தான் வீடு வீடு மாதிரியே இருக்கு. நந்தினி, இந்த சேலை எப்படி இருக்கு? அக்கா, உனக்கு மட்டும் இந்த சேலை சூப்பரா இருக்கு தெரியுமா? ஆமா, அழகா இருக்கு. நிஜமாவா? உங்க அத்தான் தான் செலக்ட் பண்ணாரு. அதானே பார்த்தேன், உனக்கெல்லாம் சேலை செலக்ட் பண்ணவே தெரியாத. உடனே அடிச்சிருவான். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கும் நல்ல ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ண தெரியும். ஆனா இது வந்து அவிய தான் செலக்ட் பண்ணாவ. உனக்கு இந்த சேலை அழகா இருக்குக்கா. மக்களே ரெடி ஆயிட்டியா? ஆமா சித்தி, ரெடி ஆயிட்டேன். அழகா இருக்கே மக்களே உன் சேலை. ராமி எடுத்து தந்ததோ? ஆமா, நேற்று பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம்ல, அப்ப எடுத்து தந்தாவ. அழகா இருக்கு மக்களே இந்த கலர் உனக்கு. Thank you சித்தி. எல்லாரும் வந்தாச்சு, கிளம்பலாமா? ஏ பிள்ளைங்களா, இங்க எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? ம் ஆமா, நாங்க ரெடி ஆயிட்டோம் சித்தி. சரி அப்ப போங்க, ஆளுக்கு ஒருனா எடுங்க. ஒரு தாம்பாளத்துல பூவு, இன்னொன்னுல அந்த பழங்களெல்லாம் வச்சிருக்கு, காய்கறி இதை ஒன்று ஒருத்தங்க தூக்குங்க, சின்ன சின்ன டப்பாலாம் இருக்கு, ஆளுக்கு ஒன்றா தூக்கிட்டு இறங்குங்க. பெரிய பெரிய அந்த அரிசி மூட்டை, கரும்பு அதெல்லாம் ஆட்டோல வச்சு கொண்டு வந்துடலாம். சின்ன சின்ன பொருளெல்லாம் ஆளுக்கு ஒன்றா எடுத்துட்டு கிளம்புமா. ரெடி ஆயிட்டு நேரம் ஆயிட்டே இருக்கு, சீக்கிரம் வாங்க. ஆ சரி சித்தி. இது வாங்க, வீட்டில் தான் பார்த்து எடுப்போம். நீங்க எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துட்டு போவீங்க, நான் என்ன பண்ணணும் தெரியலக்கா. எல்லாரையும் தானே கூப்பிட்டாங்க, வாங்க நம்மளும் அங்கே போகலாம். ஆ சரி வாங்க.
மக்களே, ஆளுக்கு ஒரு பொருளையா எடுத்துட்டு போங்க. பாட்டி, என்ன எடுத்துட்டு போகணும் கரெக்டா சொல்லுங்க. ஏடி, வெயிட்டா உள்ள பொருள் எல்லாம் இருக்குல்ல, இந்த டப்பால இருக்கிறது அரிசி பாக்கெட்டு, கரும்பு, மாதிரி என்னது அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் வச்சுட்டு உங்களால தூக்க முடிஞ்சதெல்லாம் கையில தூக்கிட்டு போங்க. ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி சரி. சித்தி, நான் எதுவும் எடுக்காண்டமோ? மக்களே, நீ குத்து விளக்கும் பணப்பெட்டியும் கையில எடுத்துக்கோ. அங்க போகும்போது விளக்கும் பணப்பெட்டியும் கொண்டு நீ உள்ள ஏறு, சரியா? மிச்சம் எல்லாத்தையும் நாங்க கொண்டு வரோம். அப்படியா? சரி சித்தி, நம்ம இங்கிருந்து நடந்தா போகணும். ஆமா, நடந்து போலாம். அப்பதானே உனக்கு பொங்கல் படி கொடுக்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். பாட்டி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு பாட்டி. இங்க பக்கத்துல தானே மக்களே, அடுத்த தெரு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. குத்து விளக்கு அந்த பணப்பெட்டியும் கையில எடுத்துக்கோ. மிச்சம் எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டு வரோம். ஆ சரி சித்தி. சரி, எல்லாரும் கிளம்புவோமா? ஜனனி, நீ ஃபர்ஸ்ட் இறங்கு, அதுக்கப்புறம் நாங்க ஒவ்வொன்றா எடுத்துட்டு வரோம். ராணி, ஆட்டோக்கு சொல்லிட்டியா? இந்த கரும்பு, அரிசி பாக்கெட்டு, பருப்பு அதெல்லாம் எடுத்துட்டு போகணும். ஆமாம்மா, சொல்லிட்டு ஆட்டோ வெளியே தான் நிக்கி. நம்ம இறங்கினதோடி அவர் எல்லாத்தையும் ஆட்டோல தூக்கி போட்டு கொண்டு வருவாரு. சரி, அப்ப எல்லாரும் இறங்குங்க.